அனைவருக்கும் வணக்கம். பல யூதர்களோட ரத்தம் சொட்ட சொட்ட எடியையும் லாரியில் ஏற்றி பூக்கன்வால்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வதை முகாமிற்கு கொண்டுட்டு போகிறாங்க. எடிக்கு இரத்த காயங்கள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலையும் தொடர்ந்து இரத்தப்போக்கு இருந்துகிட்டே இருந்ததுனாலையும் எடியை மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. சிகிச்சையில் இருக்கும் பொழுது எடி அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கிட்ட கேட்குறாரு, நான் இங்கிருந்து தப்பிச்சு போனால் என்ன ஆகும், தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. செவிலியர் உடனே எடியை பார்த்து கேட்குறாங்க, உனக்கு குடும்பம் இருக்கா, அம்மா அப்பா இருக்காங்களா, சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எடி சொல்கிறாரு, எல்லாரும் இருக்காங்க, ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதற்கு செவிலியர் சொன்ன பதில், இங்கிருந்து நீங்கள் தப்பிச்சுட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற தகவல் ஹிட்லருக்கு அதுக்கு எட்டுன அந்த 15வது நிமிஷம் உங்கள் பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தார்களை கண்டுபிடிச்சு அவங்கள தூக்கில் போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கணமே அந்த இடத்துலையே தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை எடி கைவிட்டுறார். வதை முகாமில் பல வகையான கொடுமை, பட்டினி, கணுக்காலையும் முழங்கையையும் கட்டி வச்சிடுறது, சித்திரவதை, பெரம்படி, இது எல்லாத்துக்கும் மேலேங்க கழிப்பிட வசதி கூட அங்கே இல்லை. ஒரு நீண்ட குழி, ஒரே நேரத்தில் அந்த குழியை 25 பேர் பயன்படுத்திக்கணும். அதுவும் அங்கே அவங்க சொல்கிற அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கணும். மிகவும் கொடுமையான ஒரு வதை முகாம். அதை ஒரு நரகம் அப்படின்னு சொல்லி எடி பதிவு பண்ணுறாரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் எடி பதிவு பண்ணுறாரு. நாஜிக்கள் தினமும் காலையில் ஒரு கொடூர விளையாட்டை விளையாடுவாங்களாம். காலையில் அவங்க வந்த உடனேயும் முகாமோட கதவை திறந்து 200 அல்லது ஒரு 300 பேரை வெளியே ஓட சொல்லுவாங்களாம். அவங்க வெளியே ஓடும் பொழுது 30 மீட்டர் அல்லது 40 மீட்டர் ஓடுனதுக்கப்புறம் மெஷின் கன் எடுத்து அவங்க அத்தனை பேரையும் சுற்றுவாங்களாம். அவங்க இறந்ததுக்கப்புறமா அவங்கள நிர்வாணமாக்கி அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆடைகளை எல்லாம் எடுத்துட்டு சவப்பைக்குள்ள அவங்களோட பிணங்களை போட்டு இவங்க தப்பிக்க ஓடுனதுனால தான் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எழுதி அவங்களுடைய பிணங்களை அவங்களுடைய பெற்றோர்களுக்கே அனுப்பிச்சி வச்சுருவாங்களாம். மிகவும் கொடுமையான ஒரு நிகழ்வுங்க அது. அந்த முகாமில் இருந்தவங்க எல்லாருமே பேராசிரியர்கள், மருத்துவர்கள், கலையில் ஆர்வமிக்கக்கூடியவர்கள், திறமசாலிகள் நிறைய பேர் அந்த முகாமில் இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தரை எடி குறிப்பிட்டு சொல்கிறார். அவருடைய பேர் டாக்டர் கொஹென். அவர் ஒரு பல் மருத்துவர். கொடுமைகளையெல்லாம் தாங்க முடியாத அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சூசைட் பண்ணிக்க நினைக்கிறாரு.
வேதனைக்கான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வதை முகாமில் தற்கொலை கூட பண்ணிக்க முயற்சி பண்ணக்கூடாது. அவங்களா நம்மளை கொன்றணுமே ஒழிய தற்கொலைக்கு கூட அங்கே இருக்கிறவங்க முயற்சி எடுக்கக்கூடாது. இதை தெரிஞ்ச பல் மருத்துவர் தன்னுடைய பிளட் வெசல் அவரே ஒரு பிளேடு எடுத்து கட் பண்ணிட்டு கழிவறைக்குள்ளே போய் தன்னோட உயிரை விட்டுறாருங்க. இப்படியே இந்த கொடுமைகள் எல்லாமே தொடர்ந்துட்டே இருக்குது. ஒரு ஒரு நாளும் எடிக்கு அது மிகப்பெரிய நரகமாக இருக்குது. இந்த நரகத்திலிருந்து விடுதலையாவோங்கிற நம்பிக்கை அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவர் விட்டு போயிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் தான் நாஜி படை வீரர் ஒருத்தர் அங்கே வராரு, ஹெல்முட். அவரை பார்த்த உடனே எடிக்கு ஒரு அதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, ஹெல்மெட்டும் எடியும் பொறியியல் கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க. அப்போ ஹெல்முட் எடிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, எடி நீ ஒரு யூதனா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எடி சொல்கிறாரு, ஆமாம் நான் ஒரு யூதன், நான் போலி ஆவணம் சமர்ப்பித்து தான் அங்கே நான் சேர்ந்தேன் அப்படிங்கிற விஷயத்த உண்மையை ஹெல்மெட்டுக்கிட்ட சொல்கிறார். ஹெல்மெட் இதையெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்கிறாரு, எடி நீ தப்பிச்சு போகிறதுக்கு எந்த ஒரு உதவியும் என்னால் செய்ய முடியாது, வேறு சில விஷயங்களில் வேணால் உனக்கு என்னால் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜெர்மனியில் அந்த படை தளபதி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, எடி வந்து போர்க்கருவிகள் தயாரிக்கிறதுல வந்து ரொம்ப திறமையானவர் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அந்த நேரத்தில் ஜெர்மனி உலகின் மீது போர் தொடுக்கிறதுக்காக தயாராகிட்டுருக்காங்க. அப்போ நிறைய போர்க்கருவிகள் தயாரிக்க வேண்டிய ஒரு சூழல். இப்போ எடியினுடைய உதவி அவங்களுக்கு தேவையாக இருந்தது. அதனால் வதைக்கூடத்தில் எடியை எந்த தொந்தரவும் பண்ணலை, எடிக்கு 3 நேரமும் உணவு வழங்கப்பட்டது, எந்த கொடுமையும் நடக்கவில்லை அப்படின்னு எடிகிட்டிருந்து ஒரு கடிதம் எழுதி வாங்கிக்கிறாங்க. மேலும் ஆயுள் முழுவதும் ஜெர்மனிக்காக எடி வேலை செய்யணுங்கிற ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. மறுநாள் எடியனுடைய அப்பா வதை முகாமுக்கு வராரு. வாடகை காரில் தன்னுடைய மகனை அங்கிருந்து அழைச்சிட்டு போகிறாரு. எங்கே போகிறாரு? டெஸ்லாவ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்த விமான தொழிற்சாலையில் தான் வேலை. அப்போ அங்கே மகனை வேலை செய்கிறதுக்காக, எடியை வேலை செய்வதற்காக கூட்டிகிட்டு போகிறாரு. போகும் பொழுதே காரில் எடிக்கிட்ட அவங்க அப்பா சொல்லிடுறாரு, நம்ம எப்படியாவது ஜெர்மனியிலிருந்து தப்பிச்சிடணும், ஜெர்மனியில் இருந்தோம்னா நம்மளால் ஒரு நொடி கூட நிம்மதியாக வாழ முடியாது, எப்படியும் நம்மளை கொன்றுவாங்க, நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சைகையிலேயே பேசிக்கிறாங்க. தப்பிக்கிறதுக்கு நமக்கு பணம், நம்ம அங்கே போனோம் அப்படின்னா அங்கே வாழ்க்கையை நடத்துவதற்கு நமக்கு நிறைய பொருளாதார உதவி தேவை. என்ன பண்ணுறதுங்கிற குழப்பம் இருந்தாலும் ஒரு மாற்று உடை கூட இல்லாமல் நம்ம தப்பிச்சிடலாங்கிற முடிவோடு தப்பிக்கிறாங்க. நீண்ட நெடும் போராட்டத்திற்கு பிறகு எடியும் எடியோட அப்பாவும் ஜெர்மனியிலிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க.
போலந்துக்கு போயிடுறாங்க. ஆனால் எடியனுடைய அம்மாவும் தங்கையும் ஜெர்மனிலேயே மாட்டிக்கிறாங்க. அதிர்ஷ்டவசமாக பல மாதங்களுக்கு அப்புறம் அவங்க அம்மாவும் தங்கையும் அவங்களும் போலந்துக்கே போயிடுறாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அந்த மகிழ்ச்சி 2 வாரங்களுக்கு மேலே அதுவும் நீடிக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, எடியை பெல்ஜிய போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. எதுக்காக கைது பண்ணுறாங்க? ஜெர்மனியில் எடி குடும்பம் இருந்த பொழுது யூதன் அப்படிங்கிற காரணத்துக்காக கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. இப்போ பெல்ஜியத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஜெர்மானியன் அப்படிங்கிற காரணத்துக்காக கைது பண்ணப்பட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு கொடுமையான செயல் இது. அப்போ எடி என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு பெல்ஜிய போலீஸ் அதிகாரிகிட்ட பேசுகிறாரு. உங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு, போலந்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு நான் இயந்திர பொறியியல் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓராண்டு காலம் அங்கேயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நகர்த்துறாரு. அதுவும் ஒரு வருஷத்துக்கு மேலே நீடிக்கலை. 1940 மே 10ஆம் தேதி ஜெர்மனி பெல்ஜியம் மீது மறுபடியும் படையெடுக்கிறாங்க. ஜெர்மனிய படைகள் பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா திரும்ப அங்கிருந்து ஓடணும். மறுபடியும் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. எடி ஓடுறாரு ஓடுறாரு. 10 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய துறைமுகம், பிரான்ஸில் இருந்த துறைமுகம் டன்கார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய துறைமுகத்தை அடைஞ்சிடுறாரு. இதில் எடி ஒரு முக்கியமான நிகழ்வை பதிவு பண்ணுறாரு. இத்தனை கொடுமையிலையும் எந்த இடத்துலையுமே பிச்சை எடுக்கவில்லை. உணவுக்காக நான் பிச்சை எடுக்கலை, யாருடைய பொருளையும் திருடலை, நியாயமான வழியில தான் என்னுடைய உயிரை நான் காப்பாற்றிக்கிறதுக்கு நான் போராடிட்டே இருந்தேங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. எடியனுடைய இந்த குணம் கண்டிப்பாக அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு அளித்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடி துறைமுகத்தை அடைஞ்சிடுறாரு. அங்கே கட்டண கழிவறை ஒன்று இருக்குது. அந்த கட்டண கழிவறையில் குளிச்சுட்ருக்கும் பொழுது கொஞ்சம் பேர் கதவை உடைச்சிட்டு, அதுவும் குறிப்பாக பெண்கள், எடியை வெளியே இழுத்து அடிக்கிறாங்க, பயங்கரமாக அடிக்கிறாங்க. எடிக்கு ஒன்றுமே புரியல, நம்ம கட்டண கழிவறையில் குளிச்சுட்ருக்குறோம், நம்மளையே அடிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜெர்மனி ஐரோப்பா முழுவதுமே பாராஷூட் மூலமாக ஒட்டர்களை இறக்குனாங்க. எதுக்காக? தகவல்களை வாங்கி எதிரி நாட்டுக்குள்ளே துல்லியமாக குண்டு போடுறதுக்காக. எடிக்கிட்ட ஜெர்மனி பாஸ்போர்ட் இருந்ததுனால அவரையும் தப்பாக நினச்சிட்டு கைது பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறாங்க அடுத்தது, எடியை பிரான்ஸில் இருந்த கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அகதி முகாமுக்கு கொண்டுட்டு போகிறாங்க.
ஜெர்மனியிலிருந்து தப்பிச்ச யூதர்கள் மேலே ரொம்ப கடும் கோபத்தில் இருக்கிறார் ஹிட்லர். அவர்களை எப்படியாவது பிடிச்சிட்டு வந்து கொன்றணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் இருந்தார் ஹிட்லர் அப்போ. இதுக்கு இடையில இன்னொரு நிகழ்வு என்ன நடக்குது அப்படின்னா, பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அகதிகள் முகாமில் தான் எடி இருக்கார். ஜெர்மனி பிரான்ஸுக்குள்ளே நுழைஞ்ச போது பிரான்ஸிலிருந்து சிலரை போர் கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஜெர்மனிக்குள்ளே. அப்போது அந்த பிரான்ஸிலிருந்து பிடிச்சிட்டு போனவங்களை விடுவிக்கிறதுக்கு பிரான்ஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தன்னோட நாட்டில் இருந்த யூதர்களை திரும்ப ஜெர்மனிக்கே அனுப்பலான்னு முடிவு பண்ணுச்சு. ஹிட்லர்கிட்டயே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிருச்சு. இது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த முகாமில் இருந்த 15,000 யூதரில் ஒரு 823 யூதர்களை ரயிலில் ஏற்றி திரும்ப ஜெர்மனிக்கு அனுப்புகிறாங்க. இந்த தகவல் எப்படியோ கசிஞ்சு எடிக்கெல்லாம் தெரிஞ்சிருது. எடி வந்து இயந்திர பொறியாளர், பொறியியல் படித்தவர், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு என்ஜினியர்கிட்டையும் ஒரு கருவிப்பட்டி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு நல்லா தெரியும். அந்த பொறியாளர்கள் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்த சமயத்தில் அவர்கிட்ட இருந்து ஸ்க்ரூ டிரைவரு, நட்டு இதையெல்லாம் எடி என்ன பண்ணிடுறாருன்னா எடுத்துடுறாரு. ரயில் ஓட்டுநர்கிட்ட கேட்குறாரு எடி, இந்த ட்ரெயின் ஜெர்மனி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு. 9 மணி நேரம் ஆகுன்னு சொல்கிறாரு. அப்போது எடிக்கு தப்பிக்கிறதுக்கு இருந்த கால அளவு எவ்வளோ அப்படின்னா வெறும் 9 மணி நேரம்தான். அந்த 9 மணி நேரத்துக்குள்ளே ஓடுற ரயிலிருந்து அவங்க தப்பிச்சு ஆகணும். எடி என்ன பண்ணுறாரு, தான் கற்ற கல்வியை அங்கே பயன்படுத்துகிறாரு. ரயில் பெட்டியோட தரையில் பதிக்கப்பட்ட ஸ்க்ரூ இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூவை கலட்டுறாரு. ஸ்க்ரூ டிரைவர் மூலமாக அந்த பலகை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துறார். நகர்த்தி அங்கே உருவான இடைவெளியில் கிட்டத்தட்ட எடியோடு சேர்ந்து 9 பேர் அப்படியே தண்டவாளத்தில் விழுந்துடுறாங்க. ரயிலுக்கு வெளியில் தொங்கி தண்டவாளத்தில் விழுந்துடுறாங்க. ரயில் போகிற வரைக்கும் அசையாமல் தண்டவாளத்திலேயே படுத்துட்ருக்காங்க. மரணத்தினுடைய விளிம்பு அப்படிங்கிறது இதுவாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரயில் போனதும் ஆளுக்கு ஒரு திசையில் தெரிச்சு ஓடுறாங்க. எடியும் ஓடுறாரு. எடி ஓடி அங்கிருந்த ரயிலில் ஏறி பல நாட்களுக்கு அப்புறம் அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக பெற்றோர்கள் வசித்த வீட்டுக்கு எப்படியோ வந்துடுறாரு. எப்படியோ பல பல துன்பத்துக்கு அப்புறம் வந்துடுறாரு, வந்து சேர்ந்துடுறாரு. பெற்றோர்கள் ஒருவருடைய வீட்டு மாடியில் குடியிருந்தாங்க. அவருடைய பேர் வந்து தோகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட வீட்டு மாடியில் தான் இருந்தாங்க. அங்கேயும் யாருக்கும் தெரியாமல் தான் இருந்தாங்க, மறைஞ்சு மறைஞ்சு தான் இருந்தாங்க. ஸோ உள்ளுக்குள்ளேயே அவங்க இருக்கும் பொழுது அவங்களுக்கு உணவில்லை, பண கஷ்டம், வேலை இல்லை அப்படிங்கிற சூழலில் இவர் என்ன பண்ணுறாரு, எடி அங்கேருந்து ஒரு டச்சுக்காரர்கிட்ட வேலை கேட்குறாரு. டச்சுக்காரரும் என்ன பண்ணுறாரு, நீ இரவில் வந்து இந்த இயந்திரங்களை எல்லாம் பழுது பார்த்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எடிக்கு வழங்கப்பட்ட சம்பளம் என்ன அப்படின்னா 2 சிகரெட்டு பேக்கெட்டுங்க.
அந்த 2 சிகரெட்டு பேக்கெட்டை ஒரு பெண்மணிகிட்ட கொடுத்து அதை சந்தையில் விற்க சொல்லி அங்கிருந்து மளிகை ஜாமானை வாங்கி அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் எடியனுடைய குடும்பத்தார் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த இக்கட்டான சூழலில் எடிக்கு ஒரு சின்ன ஆறுதல் என்ன அப்படின்னா, அவருடைய நண்பர் கர்ட், அவருடைய நெருங்கிய நண்பர் கர்ட்டும் அவரோட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப நாள் நீடிக்கலைங்க. 1943 பெல்ஜிய காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் எடி குடும்பத்தினரை கைது பண்ணுறாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு சூழல், எடிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சூழல். பெல்ஜியத்தில் மலைன்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற முகாமுக்கு அவங்களை எல்லாம் கொண்டு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய யூதர்களை ஒரு ரயில் பெட்டி, ஒரு பெட்டிக்கு 150 யூதர்னு சொல்லி ஒவ்வொரு பெட்டியிலையும் 1500 யூதர்கள், கிட்டத்தட்ட 1500 யூதர்களை என்ன பண்ணுறாங்க, அவருடைய நண்பர் கர்ட்டும் அதில் இருக்கிறார், எல்லாத்தையும் ரயிலில் அனுப்புகிறாங்க. 9 நாட்கள் பயணம். அந்த 9 நாட்களும் அவங்களுக்கு உணவு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கழிப்பிட வசதி கிடையாது. ரொம்ப கொடுமையான சூழல். அங்கே எடியனுடைய மனசை பாதித்த மிக கொடுமையான விஷயம் என்னென்னா, ஒரு பெண்மணி ஒருத்தர் அங்கே கத்துறாங்க, கதறாங்க, குழந்தைக்கு தண்ணி வேணும், இந்தாங்க என் கையில் இருக்கிற தங்க மோதிரத்தை வச்சுக்கோங்க, சங்கிலியை வச்சுக்கோங்கன்னு கழட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே தண்ணி கிடைக்கல. அந்த நேரத்தில் எடி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாருங்க. உலகத்தில் பணத்தை விட விலை மதிப்பற்ற, இன்னும் விலை மதிக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பணம் தான் பெருசுன்னு நினைக்கிறோம், அதை விட முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு எடி நமக்கு இந்த புத்தகத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு வழியாக எங்கே அனுப்ப நினச்சாங்களோ அந்த முகாமுக்கு அந்த ட்ரெயின் போய் சேருதுங்க. கிட்டத்தட்ட 9 நாளுக்கு அப்புறம் அங்கே ரீச் ஆகும் பொழுது 40% மக்கள் இறந்துட்டாங்க. குளிர், உணவில்லாமல், தண்ணி இல்லாமல் இறந்துட்டாங்க. 1944லிங்க பிப்ரவரி மாதம் போலந்தில் பயங்கரமான குளிர். அங்கே இருக்கக்கூடிய போலந்தில் இருக்கக்கூடிய ஆஷ்விட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முகாமை எடி மற்றும் எல்லாரும் அங்கே அடையிறாங்க. மொத்த பேரையும் அந்த ஆஷ்விட்ஸ் முகாமுக்குள்ளே அனுப்புகிறாங்க. பியூக்கன்வால்டு முகாம் கொடுமை அப்படின்னா ஆஷ்விட்ஸ் அதை விட பன்மடங்கு கொடுமை. அங்கே என்ன கொடுமைகளையெல்லாம் எடி அனுபவிச்சிருப்பார், எப்படி அங்கிருந்து தப்பிச்சு இந்த புத்தகத்தின் மூலமாக தன்னுடைய அனுபவத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பயணிக்கலாங்க. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.